எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வியாழக்கிழமை, சித்திரை மாதம் பன்னிரண்டாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் மற்றும் விஷ்ணு. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி துவிதியை பிறை தேய்பிறை. இன்று முகூர்த்த நாளில்லை. இன்று திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் காலை மோகனாவதாரம், இரவு மைசூர் மண்டபத்தில் கள்ளர் திருக்கோலக்காட்சி, புஷ்பப்பல்லக்கில் பவனி, வீரபாண்டி ஸ்ரீ கவுமாரியம்மன் திருவீதி உலா. இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் அமைதி, மிதுனம் சுகம், கடகம் நலம், சிம்மம் கவலை, கன்னி தனம், துலாம் சுபம், விருச்சிகம் ஆதரவு, தனுசு பாசம், மகரம் சினம், கும்பம் வெற்றி, மீனம் போட்டி. மருத்துவக் குறிப்பு: சுரைக்காய் சமைத்து உண்டு வர தேகத்தை கரைத்து சம நிலைப்படுத்தும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: வறுமையிலும் தன் நிலையிருந்து மாறாதவர்களே மேன்மக்கள்.